திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். ஆஹ் எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் ஞானசம்பந்த பெருமானையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள் மற்றும் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்து இந்த நிகழ்வினை கண்டு கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருமுதுகுன்றம், விருத்தாச்சலம் என்று சொல்லப்படும். ஆஹ் முதுகுன்றம் என்பது தமிழ் பெயர், விருத்தாச்சலம் என்பது வடமொழி பெயர். சரி, பிரம்மனும் அகத்தியரும் வழிபட்ட பெருமை உடையது. இந்த தலத்துலதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பரவையாருக்காக பெருமானை வேண்டி பொன் பெற்று அதை இங்க உள்ள மணிமுத்தாறுல போட்டு ஆஹ் திருவாரூர்ல எடுத்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். கமலாலயத்துல எடுத்தது. இந்த தலத்துக்கு என்ன விசேஷம்னா, இதுல இருப்பவர்களுக்கு அந்த உயிரை தன்னோட தொட மேல கிடத்தி மந்திர உபதேசம் சுவாமி பண்ண அம்பாள் வந்து முந்தானையால விசிறி இளைப்பாற்றுகின்றாள் என்று கந்த புராணம் நமக்கு தெரிவிக்கின்றது. சுவாமியுடைய திருநாமம் வந்து விருத்தகிரீஸ்வரர் பழமலைநாதர். அம்பாளுடைய திருநாமம் விருத்தாம்பிகை பெரிய நாயகி பாலாம்பிகை. தீர்த்தம் வந்து மணிமுத்தாறு இருக்கு. அப்புறம் அக்கினி குபேர சக்கர தீர்த்தங்களும் இதர தீர்த்தங்களும் இருக்கு. தல விருட்சம் வன்னி, தல விநாயகர் வந்து ஆழத்து பிள்ளையார். பெருவும் ஆழத்து பிள்ளையை பேணுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிள்ளையார் வந்து இங்க இருக்காரு அப்படின்னு பாக்குறோம். வடக்கு கோபுர வாசலுக்கு பக்கத்துல வடபால் மணிமுத்தாற்றுல நீராடணும். அதுக்கு புண்ணிய மடு அப்படிங்கிற ஆஹ் பெயர் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் இந்த கைலாச பிரகாரம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஆழத்து பிள்ளையாருக்கு கீழே பள்ளத்துல இறங்கி அவரை கும்பிட்டுட்டு வரணும். அதற்கு அடுத்தால அந்த கைலாச பிரகாரம்னு இருக்கு. அதுல வடமேற்கு மூலையில இருபத்தெட்டு ஆகம கோயில்கள் இருக்கு. ஆஹ் முருகக் கடவுள் வந்து இருபத்தெட்டு ஆகமங்களையும் சிவலிங்கமாக வைத்து வணங்கினார் அப்படின்னு வரலாறு சொல்லப்படுது.
சரியாக இப்படியாக பல சிறப்புகளை உடைய இந்த தலத்தின் ஆஹ் பாடல்களை இப்போது நாம் சிந்திக்கலாம். முதல் பாடல், மெய்த்தாறு சுவையும் ஏழிசையும் எண் குணங்களும் விருந்து நாள் வேதத்தால் அறிவொண்ணா நடை தெளிய பளிங்கே போல் அறிவை பாகம் ஒத்து ஆறு சமயங்கட்கு ஒரு தலைவன் கருதும் ஊர் உளவு தென்னீர் முத்தாறு வெதிரும் உதிர நித்திலம் வாரி கொளிக்கும் முதுகுன்றமே என்பது பாடல். மெய்த்து ஆறு இல்லையா? அதாவது மெய்யால் அறியத்தக்க ஆறு சுவைகள். நம்ம உடம்பு வச்சுதான் நம்ம ஆறு சுவைகளையும் அறிவோம். அதுக்கு அடுத்தால என்ன சொல்லியிருக்கு? ஏழு இசை. அதற்கு அடுத்தாற் போல எட்டு குணங்கள். அப்புறம் எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய நாலு வேதங்கள். இவற்றால் அறிய முடியாதவர். ஆனா அன்போடு நடத்தலால் தெளிய பெறுபவர், பளிங்கு போன்றவர், பளிங்கே போல் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்புறம் உமையம்மையே ஒரு பாகம், அது நமக்கு தெரியும். அர்த்தநாரியா சுவாமி இருக்கிறத பல இடங்கள்ல நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். சரி, ஆஹ் அதற்கும் அடுத்தால என்ன சொல்லியிருக்காங்க? ஆஹ் ஆறு சமயங்களாலும் மாறுபாடு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தலைவர். அவங்க அவங்களுக்கு தோணுன கருத்துக்களை எல்லாம் சொல்லி ஏகப்பட்ட சமயங்கள். ஆனா அதையெல்லாம் தாண்டி எல்லாரும் ஏத்துக்கிடக்கூடிய ஒரு பெருமான் யாரு அப்படின்னா, ஒரு தலைவன் யாருன்னா சிவபெருமான். சரி, அந்த பெருமானோட அவர் விரும்பக்கூடிய ஊர் எதுன்னு பார்த்தா தெளிந்த நீர் நிறைந்த அந்த மணிமுத்தாறு இல்லையா? அது வந்து மலையின் கண் மூங்கில்கள்லாம் உதிர்க்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் வாரி கொண்டு வந்து கரையில குளிக்கும். எவ்வளவு செழிப்பா இருக்குன்னு பாருங்க. அப்போ சுவைகளும் இசையும் என் குணங்களும் வேதமும் அறிய ஒண்ணாத தலைவன். அகச்சமயம் ஆறுக்கும் ஒரே தலைவன். அவர் திருவுள்ளங்கொண்ட ஊர் வந்து மணிமுத்தாறு மூங்கில் உதிர்த்த முத்துக்களை குளிக்கக்கூடிய திருமுதுகுன்றம் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேய்த்து ஆறு சுவை, இதுதான் பாட்டோட ஆரம்பம்.
ஆஹ் உடல்ல வந்துதான், உடலை வச்சுதான் நம்ம என்ன செய்ய முடியும், சுவையை உணர முடியும். ஆறு சுவைங்கிறது என்னதுன்னா உப்பு, புளிப்பு, கார்ப்பு, கைப்பு, தித்திப்பு, துவர்ப்பு. அப்புறம் ஆறு சுவை முடிஞ்சு அப்புறம் ஏழு இசை, அப்புறம் நாலு வேதம். இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இப்போ இது எல்லாமே மாயா காரியங்கள். அதனால அவற்றால் அறிய பெறாதவர் பெருமான். பளிங்கே போல்னு சொல்லும்போது வெண் பளிங்கு மாதிரி இல்லையா, சுத்த ஸ்படிக சங்காசம் அப்படின்னு இறைவனுக்கு வந்து நிறம் கூறுகிறது சிவாகமம். சரி, ஆஹ் அதுல வந்து என்ன வருது, வெதிர் அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம் இல்லையா? வெதிர் அப்படின்னா மூங்கில்னு அர்த்தம். வெதிர் உதிர அப்படின்னு வந்தது இல்லையா, அது மூங்கில் அப்படிங்கிறது பொருள். சரி, இனி இரண்டாவது பாடல். வேரி மிகு குழலியோடு வேடுவனாய் வெங்கானில் விஜயன் மேவு போரின் மிகு பொறை அளந்து பாசுபதம் புரிந்தளித்த புராணர் கோயில் காரின் மலி கடி பொழில்கள் கனிகள் பல மலர் உதிர்த்து கயமுயங்கி மூறி வளம் கிளர்த்தென்ற திருமுன்றில் புகுந்து உலவு முதுகுன்றமே என்பது இரண்டாவது பாடல். சரி, இது என்ன சொல்லுது? வேரினா தேன், தேன் மணம் மிக்க கூந்தலை உடைய, குழல்னு சொல்லியிருக்கு இல்லையா, கூந்தலை உடைய அம்பாள் குழலி அம்பாளோட வேட்டுவ உருவம் தாங்கி விஜயன்னா அர்ஜுனன், அவன் தவம் புரியக்கூடிய கொடிய கானகத்துக்கு சென்று அவன் கூட போர் செய்து அவன் பொறுமையை அளந்து, அதான் பொறை அளந்து இருக்கு இல்லையா, அவனுடைய பொறுமையை அளந்து அவனுக்கு பாசுபதம் அப்படிங்கிற கணையை விரும்பி, அதான் புரிந்து அளித்தார்னா என்ன அர்த்தம், விரும்பி அளித்தார். அப்படி அளித்த புராணர் மிக மிக தொன்மையானவர், பழையவர். முன்னை பரம்பொருளுக்கு முன்னை பழம்பொருள் இல்லையா? அதனால அந்த பெருமானாகிய சிவம் உறையக்கூடிய கோயில் காரண மழை இல்லையா, மழையால் செழித்த மணமுடைய சோலைகளையும் அதுல கனிகள் பல மலர்களையும் உதிர்த்து நீர்நிலைகளை பொருந்தி வலிய வளமுடைய தென்றல் காற்று அழகான வீடுதோறும் புகுந்து உலாவக்கூடிய திருமுதுகுன்றம்னு அந்த ஊர் சிறப்பெடுத்து நமக்கு அழகா சொல்லியாச்சு. சரி, அப்ப விஜயனோட பொறுமையை அளந்து அவனுக்கு பாசுபதம்ங்கிற படைக்கலத்தை தந்த அவனுக்காக வேடுவனும் வேடுவச்சியுமாக பார்வதி பரமேஸ்வரர் எழுந்தருளி அருள் செய்தார்கள். அவர்கள் எழுந்தருளி இருக்கக்கூடிய கோயில் எதுன்னா தென்றல் காற்று பொழிலில் கனி உதிர்த்து மலர் சிந்தி முன்றிலில் உலாவும் முதுகுன்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த மலர் உதிர்த்து அப்படின்னு சொன்னது தென்றலோட மனத்தையும், கயம் முயங்கி அப்படிங்கிறது குளிர்ச்சியையும் குறிக்கும். கயம்னா குளம். சரி, மூரி வளம் கிளர் இல்லையா, மூரினா வலிமை. இந்த தென்றல் காற்று எப்படி இருக்கு அப்படிங்கிறத நல்ல வலிய வளமுடைய தென்றல் காற்று வருது அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காங்க. சரி, இனி மூன்றாவது பாடல். தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அருக்கன் அங்கி மிக்க விதாதாவினோடும் விதிவழியே தண்டித்த விமலர் கோயில் கொக்கு இனிய கொழும் வருக்கை கதலி கமுகு உயர் தெங்கின் குலை கொள் சோலை முக்கனியின் சாரொழுகி சேருளரா நீள் வயல் சூழ் முதுகுன்றமே என்பது பாடல். அதுல என்ன சொல்றார்? தக்கன் அவன் செஞ்ச பெரு வேள்வி, அதுல சந்திரன், அடுத்தால யாரு? இந்திரன், அதற்கு அடுத்தால யாரு? எச்சன். எச்சன்னா வேள்வி தலைவன், யாகத்தோட தலைவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சூரியன், ஆஹ் அப்புறம் நெருப்பு இல்லையா, அங்கின்னு சொல்லியிருக்க நெருப்பு, அக்னி. ஆமா, அது அதனால அடுத்தால பிரம்மன். ஆக இவர்கள் வீ இவர்கள் எல்லாம் இவர்களெல்லாம் வீரபத்திரனை கொண்டு தண்டித்த விமலனாகிய சிவபெருமான் உறையக்கூடிய கோயில். இந்த விதாதா அப்படிங்கிறது பிரம்மனை குறிக்கும். சரி, அடுத்து என்ன வருது? கொக்கினிய இல்லையா, கொக்குங்கிறது மாமரத்தை குறிக்கும். சரி, அதனால நல்ல இனிமையான மாங்கனிகள், வளமான ஆஹ் பலாக்கனி, வறுக்கை அப்படிங்கிறது பலா, பலாக்கனிகள் இல்லையா, அதெல்லாம் இருக்கு அப்படின்னு. கதலினா வாழை, கமுகுன்னா பாக்கு, தெங்குன்னா தென்னை மரம். ஆக இப்படி எல்லாம் செழிப்பா இருக்கு. இப்போ மாங்கனி, பலாக்கனி, வாழைக்கனிங்கிற முக்கனி சாறு ஒழுகி சேறு உலராத நீண்ட வயல் இருக்கு. அப்புறம் கொலை கொலையா பாக்கு இருக்கு, தென்னை மரத்துல தேங்காய் இருக்கு. அந்த சோலைகள்லாம் சூழ்ந்த திருமுதுகுன்றம் என்று எடுத்து சொல்லியிருக்கார். தட்சன் யாருன்னா சிவ துரோகி. சுவாமிய மறந்து உதாசீனப்படுத்தி அவன் செஞ்ச யாகத்துக்கு யாரெல்லாம் போனாங்களோ அந்த குற்றத்திற்காக எல்லாரையும் முறைப்படி தண்டித்தார் சிவபெருமான். அவருடைய கோயில் எது அப்படின்னு பார்த்தா முக்கனி சாரொழுகி சேருளரா வயல் சூழ்ந்த திருமுதுகுன்றம் என்று எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல நான்காவது பாடல். வெம்மை மிகு புறவாணர் மிகை செய்ய விரலழிந்து விண்ணுளோர்கள் செம்மலரோன் இந்திரன் மால் சென்று இறப்ப தேவர்களே தேரதாக மைமருவு மேரு வில்லும் மாசுணம் நான் அரி எரி கால் வாளியாக மும்மதிலும் நொடியளவில் பொடி செய்த முதல்வனிடம் முதுகுன்றமே. வெம்மைங்கிறது கொடுமையை குறிக்கும். கொடுமை மிகுந்த முப்புறங்கள்ல வாழக்கூடிய அவுணர்கள், இந்த முப்புராதிகள் தீங்கு செய்ய, அதனால தங்களோட வலிமை அழிந்து தேவர்களும் பிரம்மனும் இந்திரனும் திருமாலும் போய் தங்களை காத்தருளனும் வேண்ட தேவர்களை தேராகவும் மேகங்களை, அதாவது மேகங்கள் தவளக்கூடிய உயர்ச்சியை உடைய மேரு மலைய வில்லாகவும் வாசுகிங்கிற பாம்பை நாணாகவும் திருமால் அக்னி வாயு இந்த மூணு பேரையும் அம்பாகவும் வைத்து கொண்டு அந்த மும்மதில்களையும் ஒரு நொடி பொழுதுல பொடி செய்த தலைவன் யாருன்னா சிவபெருமான். அவருடைய தலம் எது என்றால் திருமுதுகுன்றம். அப்ப முப்புராதிகள் தீங்கு செய்ய தேவர்கள் வேண்டுகோளின் வண்ணம் அவர்களை தேர் முதலிய சாதனங்களாக கொண்டு எரித்த முதல்வனோட இடம் முதுகுன்றம் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் மிகை செய்ய புறவாணர் மிகை செய்ய, மிகைனா ஆஹ் நெறிக்கு மாறான தீமைகள்லாம் செய்ய, விரல் அழிந்து, விரல்னா வலிமை இல்லையா, அதனால தேவர்கள்லாம் தன்னோட வலிமை கெட்டு பெருமாட்ட வந்து நின்னாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். மாசுணம் அப்படின்னா வாசுகிங்கிற பாம்பு, அரி எரி கால் இல்லையா, அந்த மூணு அம்பு, வாளினா அம்பு. சரி, இனி ஐந்தாம் பாடல். இளைமேவு கலையல்குள் ஏந்திழையாள் ஒருபாலாய் ஒருபால் எழுதாது உளைமேவும் உரி உடுத்த ஒருவன் இருப்பிடம் என்பர் உம்பர் ஓங்கு கலைமேவு மடமந்தி மழை கண்டு மகவினொடும் புக உன் கல்லின் முளை மேவு மால் யானை இறைதேறும் வளர்ச்சாரல் முதுகுன்றமே என்பது பாடல். அதாவது மேகலை முதலிய அணிகலன்களை எல்லாம் அணிந்து அழகான முத்துவடம் முதலியவற்றை அணிந்த அம்பாள் அவளை ஒரு பாகமா கொண்டு தனக்கு உரியதான ஒரு பாகத்துல மான் தோலை இகழாது உடுத்து அருள் செய்யக்கூடிய ஒப்பற்றவர் சிவபெருமான். அவரோட இடம் ஊரோட நடுவுல உயர்ந்த மூங்கில் மேல ஏறி அமர்ந்த மட மந்தி இல்லையா, மந்தினா பெண் குரங்கு.
சரி, அது என்ன செய்யுது? களைனா மூங்கில். அதனால அந்த மூங்கில் மேல ஏறி அமர்ந்த அந்த பெண் குரங்கு மழை வருவதை கண்டு அஞ்சி தன் குட்டியோடு ஒலி சிறந்த மலை குகைகள்ல ஒடுங்குவதும், மால் யானைன்னு கொடுத்துருக்க பெரிய யானைகள் இரை தேர்ந்து திரிவதும் நிகழக்கூடிய நீண்ட சாரலை உடைய திருமுதுகுன்றம் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அப்ப ஒரு பாகம் உமையம்மை இருக்க, ஒரு பாகம் மான் தோலை உடுத்திய ஒருவன் இருப்பிடம் மந்தி, அதாவது அந்த பெண் குரங்கு வந்து மழையை கண்டு குட்டியோடு குகையை அடைய யானை இரை தேடக்கூடிய திருமுதுகுன்றம் என்று சொல்லப்படுகிறது. பாடல் வந்து இழைன்னு ஆரம்பிக்க அது வந்து அணியை குறிக்கிறது, குறிப்பாக மேகலை. சரி, அடுத்து எழுகாது அப்படிங்கிற சொல்லுக்கு இகழாதுங்கிறது பொருள். உழை மேவும் உரி, அதுதான் அந்த மான் தோல் என்பதை குறிக்கிறது. கலைனா மூங்கில் நம்ம பார்த்துட்டோம், மந்தினா பெண் குரங்குன்னு பார்த்துட்டோம், முளைனா குகை. சரி, இனி ஆறாவது பாடல். நகையார் வெண்தலை மாலை முடிக்கணிந்த நாதனிடம் நன்முத்தாறு வகையாரும் வரைப்பண்டம் கொண்டு இரண்டு கரை அருகும் மரிய மோதி தகையாரும் வரம்பிடரி சாலி கழுநீர் குவளை சாய பாய்ந்து முகையார் செந்தாமரைகள் முகம் மலர வயல் தழுவும் முதுகுன்றமே என்பது பாடல். நகையார் வெண்தலை, சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த வெண்தலை, இந்த பற்கள்லாம் இருக்கிறதுனால அந்த பிரம்ம கபாலம் சிரிக்கிற மாதிரி இருக்கு. அதை அணிந்திருக்கக்கூடிய, அதை எங்க அணிஞ்சிருக்காரு? முடிக்கு அணிந்த இல்லையா, தன்னோட தலையில அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான் அவரோட இடம் எதுன்னு பார்த்தா நல்ல மணிமுத்தாறு வகை வகையான மலைபடு பொருட்களை எல்லாம் கொண்டு நெல்லு கழுநீர் குவளை இதெல்லாம் சாயும்படி பாய்ந்து வந்து தாமரை மொட்டுக்களோட முகம் மலரும்படி வயலை சென்றடையக்கூடிய திருமுதுகுன்றம் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அப்ப தலைமாலை அணிந்த தலைவனிடம் மணிமுத்தாறு மலை பண்டங்களை கொண்டு இரு கரையிலும் எடுத்து எறிந்து கரையை உடைத்து கொண்டு நெல்லும் கழுநீரும் குவளையும் சாய பாய்ந்து தாமரை மலர வயலை தழுவக்கூடிய முதுகுன்றம் எடுத்து சொல்லியிருக்கிறார். நகை என்பது சிரிப்பையும் குறிக்கும், பல்லையும் குறிக்கும். வரை பண்டம்ங்கிறது மலைபடு பொருட்கள், மலையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள். வரம்பு அப்படிங்கிறது வயல் வரப்பை குறிக்குது. சரி, இனி ஏழாவது பாடல். அறங்கிளரும் நால்வேதம் ஆளின் கீழ் இருந்தருளி அமரர் வேண்ட நிறம் கிளர் செந்தாமரையோன் சிரம் ஐந்தின் ஒன்றறுத்த நிமலர் கோயில் திறங்கொள் மணித்தரளங்கள் வர திரண்டு அங்கு எழில் குறவர் சிறுமிமார்கள் முரங்களினால் கொளித்து மணி செல விலக்கி முத்து உழைப்பை முதுகுன்றமே என்பது பாடல்.
சரி, அறநெறி விளங்கி தோன்றக்கூடிய நான்கு வேதங்களை ஆலின் கீழ் இருந்து சனகாதி முனிவர்களுக்கு அருளி, அமரர்னா தேவர்கள், அவங்கெல்லாம் வேண்டுகோ அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி செந்நிற தாமரையில எழுந்தருளிய பிரம்மனோட ஐந்து தலைகள்ல ஒன்றை கொய்த நிமலன் இல்லையா? அது வரைக்கும் ஐந்து தலைகள் இருக்கு, நானே பிரம்மம்னு சொன்ன அந்த வாய் இருந்த தலைய கிள்ளி போட்டிருந்தாரு சுவாமி. உகிரால் அறிந்தார், இப்படி கிள்ளி இப்படி போட்டாரு. அது வந்து ஆஹ் அதுல இருந்து அவன் வந்து நான் முகனா ஆயிட்டான். திசை திசைக்கு ஒரு முகம், திசை முகனாயிட்டான் இல்லையா? அந்த தலையை கொய்த சிவபெருமானுடைய கோயில் முற்றிய மாணிக்கங்களும் முத்துக்கள் இல்லையா? தரளம்னா என்னது? முத்து. சரி, மணினா மாணிக்கங்கள். அதனால மாணிக்கம் முத்து இதெல்லாம் ஆற்றுல வருவதை கண்டு அழகான குறவர் குடி பெண்கள்லாம் திரண்டு போய் அவற்றை முறங்களால் வாரி அந்த மணிகளை விலக்கி அப்படி புடைச்சு முத்துக்களை அரிசியாக உலையில போட்டு சிற்றில் இழைத்து விளையாடினார்களாம். அவங்க விளையாட்டுக்கு முத்து கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட தலம் திருமுதுகுன்றம். அப்ப ஆலின் கீழிருந்து சனகாதியருக்கு வேத பொருளை அருளி செய்து தேவர்களோட வேண்டுகோளுக்கு இறங்கி பிரம்மனோட சிரத்தை கொய்த நிமலர் கோயில் எங்க இருக்கு? குறச்சி சிறுமியர்கள்லாம் முறத்தால முத்தை கொளித்து சிற்றுளை, சிற்றுளைன்னா அவங்க விளையாடுறாங்க இல்லையா, அது அதுல கொட்டக்கூடிய திருமுதுகுன்றம் என்று எடுத்து சொல்லியிருக்கிறார். இனி எட்டாவது பாடல். கதிரொளிய நெடுமுடி பத்துடைய கடல் கண்ணும் வாயும் பிதிரொளிய கனல் பிறங்க பெருங்கைலை மலையை நிலை பெயர்த்த ஞான்று மதில் அழகைக்கு இறை முரல மலரடி ஒன்று ஊன்றி மறை பாட ஆங்கே முதிர் ஒழிய சுடர் நெடுவாள் முன் ஈந்தான் வாய்ந்த பதி முதுகுன்றமே அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. கதிரொளி இல்லையா, கதிரவன் போன்ற ஒளியை உடைய நெடுமுடின நீண்ட மகுடம், அதை சூடிய பத்து தலைகளை உடைய ராவணனுடைய கண்கள், அப்புறம் வாய், அடுத்து ஒளி பரவக்கூடிய தீ வெளிப்பட சினங்கொண்டு பெரிய கைலை மலையை நிலை பெயர்த்த போது மதில்கள்லாம் சூழ்ந்து அழகாபுரிக்கு தலைவன் யாரு? குபேரன். அவன் மகிழும்படி மலர் போன்ற தன் திருவடி ஒன்றை ஊன்றி அந்த ராவணனை தண்டிச்சு அதுக்கப்புறம் அவனுக்கு அவன் வந்து சாமகானம் மீட்டின உடனே அப்படி துதித்த அளவில் அவனுக்கு மிக்க ஒளியுள்ள அந்த சந்திரஹாசங்கிற நீண்ட வாளை தந்த சிவபெருமான் எழுந்து அருளியிருந்த தலம் திருமுதுகுன்றம். இப்ப ராவணனுக்கு மரக்கருணை அறக்கருணை ரெண்டையும் காட்டி ஆட்கொண்டிருக்கிறார். அழகைக்கு இறை முரல அப்படின்னா குபேரன் எதனால மகிழ்ந்தான்னா அவனோட பகைவன் தான் ராவணன். ஏன்னா புஷ்பக விமானத்தை இவற்றிலிருந்து கவர்ந்தான் குபேரன் இருந்து. அதனால நல்ல வேளை எதிரி ஒளிஞ்சான் அப்படின்னு அவர் மகிழ்ச்சியால் ஆரவாரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இனி ஒன்பதாவது பாடல். பூவார் பொற்றவிசின் மிசை இருந்தவனும் பூந்துழாய் புனைந்த மாலும் ஓவாது கழுகு ஏனமாய் உயர்ந்து ஆழ்ந்து உற நாடி உண்மை காணா தேயாறும் திருவுருவன் சேரும் மலை செழு நிலத்தை மூட வந்த மூவாத முழங்கோலி நீர் கீழ்த்தாழ மேல் உயர்ந்த முதுகுன்றமே என்பது பாடு. தாமரை மலர் இல்லையா, அதுல அழகான அந்த தவிசின் மிசை விளங்கக்கூடிய பிரம்மன். அப்புறம் பூந்துழாய், துழாய்னா துளசி, அந்த துளசி மாலை அணிந்த திருமாலும் பிரம்மன் அன்னமாகவும் திருமால் பன்றியாகவும் உருமாறி அவர் வானத்துல பறக்க இவர் நிலத்தை அகழ்ந்து இடைவிடாம தேடியும் உண்மை காண இயலாத தெய்வ ஒளி பொருந்திய திருவுருவை உடையவர் யார்? சிவபெருமான். திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன்னு சொல்வார் அப்பர் சுவாமி. இவங்க தற் அதாவது செருக்கோடு வெளியில தேடினாங்க, இந்த செருக்கு இருந்தனால பார்க்க முடியல. சரி, அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய மலையானது ஊழி காலத்துல உலகத்தை மூடுமாறு முழங்கி வந்த கடல் நீர், இந்த ஊழி வெள்ளம்னு சொல்லுவாங்க, அது கீழ்பட தான் மேல் உயர்ந்து இருக்கக்கூடிய முதுகுன்றம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அயனும் மாலும் ஆழ்ந்தும் உயர்ந்தும் தேடி அறிய முடியாத இறைவனிடம் ஊழியில உயர்ந்த முதுகுன்றம் அப்படின்னு அழகா அந்த பெருமான் இருக்கக்கூடிய இடம் அதுதான் காட்டுது. தவிசு அப்படிங்கிற சொல்லுக்கு ஆசனம்ங்கிறது பொருள். துழாய்னா துளசின்னு பார்த்தோம். ஓவாதுன்னா இடைவிடாது அப்படின்னு பொருள். கழுகு அதாவது பறவை என்னன்னு சொல்லியிருக்க பொது பெயரா, ஆனா அது அன்னத்தை உணர்த்துது. பிரம்மன் வந்து அன்னமா போனது. ஏனம்னா திருமால் பன்றியா போனதை குறிக்கும். சரி, இனி பத்தாம் பாடல்.
மேனியில் சீவரத்தாரும் விரிதரு தட்டுடையாரும் விரவலாக ஊனிகளாய் உள்ளார் சொல் கொள்ளாது உம்முள் உணர்ந்து அங்கு உய்மின் தொண்டீர் ஞானிகளாய் உள்ளார்கள் நான்மறையை முழுதுணர்ந்து ஐம்புலன்கள் செற்று மோனிகளாய் முனிச்செல்வர் தனித்திருந்து தவம் புரியும் முதுகுன்றமே என்று சொல்கிறார். உடம்புல வந்து அந்த சீவரம்னு சொல்லக்கூடிய துவராடை அதை அணிந்த பௌத்தர்களும் விரிந்த ஓலை தடுக்கை உடைய, அது வந்து உடையாக தடுக்கை அணிந்திருக்கக்கூடிய சமணர்களும் நட்பு செய்து, இல்லையா, அதாவது கொடுப்பதற்கு இயலாதவராக தங்கள் உடலை வளர்த்தலையே குறிக்கோளாக கொண்டவர்கள் ஊனிகள் அப்படின்னு சொல்லியாச்சு. ஊனின்னா குறை உடையவர்கள். என்ன குறைனா உடம்ப மட்டும்தான் வளர்ப்பாங்க. உடம்ப வளர்க்கும் போதே உயிரையும் சேர்த்து வளர்க்கணும். அவங்க ஞானிகள். சரி, அப்ப இவங்க ஊனிகளா இருக்காங்க. அவங்களோட சொற்களை எல்லாம் கேட்காம ஞானிகளாக உள்ளவர்களும் நான்மறைகளை உணர்ந்தவர்களும் ஐம்புலன்களை வென்றவர்களும் ஆகிய மௌனிகளும் முனிவர்களும் ஆகிய செல்வர்கள் தனித்திருந்து தவம் புரியக்கூடிய திருமுதுகுன்றத்தை உள்ளத்தால் உணர்ந்த தொண்டர்களே உய்வீர்களாக என்று எடுத்து காட்டியிருக்கிறார். இப்ப பௌத்தர் சமண அவங்க எல்லாம் ஊனிகள், அவங்களோட சொற்களை கேட்காம ஒரு உள் உணர்வோடு ஞானிகள்லாம் வேதத்தை ஓதக்கூடியவங்க, ஐம்புலன் வென்றவங்க, தனிச்சிருந்து தவம் செய்யக்கூடியவர்கள். அந்த முதுகுன்றமே அப்படிதான் இருக்குமா அப்படிங்கிறத அழகா நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி நிறைவு பாடல். முழங்கொலி நீர் முத்தாறு வதம் செய்யும் முதுகுன்றத்து இறையை மூவா பழங்கிழமை பன்னிரு பேர் படைத்துடைய கழுமலமே பதியாக கொண்டு தளங்கெரி மூன்றோம்பு தொழில் தமிழ்ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் வழங்கும் இசை கூடும் வகை பாடும் அவர் நீடுலகம் ஆழ்வர் தாமே என்பது பாடல். அதாவது ஆரவாரத்தோடு நிறைந்து வரக்கூடிய அந்த மணிமுத்தாறு வலம் செய்து இறைஞ்சக்கூடிய திருமுதுகுன்றத்து இறைவனை முதுமை உறாததாய் பழமையாகவே பன்னெண்டு பெயர்களை கொண்டுள்ள கழுமலம். அதான் சீகாழிக்கு பன்னெண்டு பேர் உண்டு இல்லையா, கழுமலங்கிறது அதோட பேர் தான். அந்த தலத்துல முத்தி வேட்கும் தொழிலுடைய, அதான் அந்தணர் அந்த வம்சத்துல வந்த தமிழ் ஞான சம்பந்தன் இயற்றிய இந்த பதிய பாடல்களை பொருந்தும் இசையோடு இயன்ற அளவில யாரெல்லாம் பாடி வழிபடுகிறார்களோ அவங்க அந்த உலகத்தை நெடுங்காலம் ஆழ்வார்கள் என்று சொல்லியிருக்கார்.
அப்ப முதுகுன்ற நாதனை பன்னிரு நாமம் படைத்த பழம்பதியாகிய காளியை இடமாக கொண்ட அந்த தளலோம்பு தொழிலுடைய தமிழ்ஞான சம்பந்தன் அமைத்த இந்த பாடல்களை இசை கூடும் வகையில பாடுபவர்கள் உலகத்தை நெடுங்காலம் ஆழ்வார்கள் என்று காட்டியிருக்காரு. தழங்கு அப்படின்னா ஒலிக்கின்றன்னு அர்த்தம். எரி மூன்றுங்கிறது ஆகவனியம், காருகபத்தியம், தட்சிணாக்கினி அப்படிங்கிற மூணு. சரியாக இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து அரும்பாடுபட்டு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.